சனி மகா திசையில் மனைவி ஜாதகம் கணவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? சனி மகா திசையில் மனைவியின் ஜாதகம் மூலம் கணவனுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் அது நேரடியாக சனி காரணமாக அல்ல, இருவரின் தசை புத்தி நிலைகள் மற்றும் கிரகச் சேர்ந்து பார்வை காரணமாகும். முக்கிய காரணிகள்: சனி தசை அல்லது புத்தி இருவருக்கும் ஒரே நேரத்தில் வந்தால் வாழ்க்கை சவால்கள், தாமதங்கள், மன அழுத்தம் போன்றவை அதிகரிக்கும். மனைவியின் ஜாதகத்தில் சனி ராகு கேது தொடர்புகள் இருந்தால் அதனால் கணவனுக்கும் மன உளைச்சல், கருத்து வேறுபாடு போன்றவை ஏற்படலாம். சனி ஏழு அல்லது எட்டாம் வீட்டில் இருப்பது தம்பதியரிடையே தடை, தாமதம், நெருக்கடி, பிரிவு வாய்ப்புகளை உருவாக்கும். இது இருவரின் ஜாதகச் சேர்க்கையின் அடிப்படையில் மாறுபடும். சுப அசுப விளைவுகள். சனி மகாதிசை கஷ்டமும் பாடமும் தரும் காலம் என்றாலும் அது நீண்ட நாள் பிணைப்பு, பொறுமை, நம்பிக்கை ஆகியவற்றை வலுப்படுத்தவும் செய்கிறது. ஒருவரின் தசை தீமையாக இருந்தாலும் இன்னொருவரின் தசை நன்மையாக இருந்தால் அந்த தீமையை சமநிலையில் வைத்திருக்கலாம். தீர்வு வழிமுறைகள்: சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு, அசைவம் தவிர்த்து தியானம் செய்து சனி பாதிப்பை குறைக்கும். இருவரும் சனி பகவானை ஒன்றாக வழிபடுவது தம்பதியர் உறவை நிலைப்படுத்தும். சுருக்கமாக சொன்னால், மனைவியின் ஜாதகம் சனி மகாதிசையில் கணவனுக்கு பாதிப்பு தரலாம். ஆனால் சரியான பொருத்தம், வழிபாடு மற்றும் பொறுமையால் அது நிவர்த்தி செய்யப்படும். குறிப்பு: இவை பொதுவான வழிகாட்டுதலாகும். தனிப்பட்ட நட்சத்திரம், ஜாதகம் பாராமல் ரொம்ப துல்லியமான தீர்மானம் எடுக்க முடியாது.